இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியாவுடைய அதிகாரமுள்ள நாமத்தில் அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாய் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் யாஷுவா மேசியாவுடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். யாவுடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள யா தாமே இன்றைக்கு நம்மோடு கூட பேசும்படியாக சர்வ வல்லமையுள்ள தேவனை நாம் எப்படியாக தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் தொழுது கொள்ளுகிற விதத்தில் தான் அவர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. 2 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 1, 2 ஆகிய வசனங்களை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே, கேளுங்கள், நீங்கள் யாவோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார்.
ஆமென். நல்லா கேளுங்க இந்த வார்த்தையை. நீங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள ஒன்றான மெய் தேவன் என்று சொல்லி விசுவாசித்து அவரோடு கூட நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அவர் உங்களோடு கூட இருப்பார்.
அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார்.
ஆமென், ஆமென்.
அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
அவ்வளவுதான். இப்ப நீ எந்த தேவனை பிடிச்சு வச்சிருக்கிற? முதல்ல யார் கூட இருக்கிற அது முதல்ல புரியணுமே. பிதா கூட இருக்கிறியா, குமாரன் கூட இருக்கிறியா, பரிசுத்தாவி கூட இருக்கிறியா? எனக்கு தெரிஞ்சு லூக்காவினுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் அதனுடைய 26வது வசனத்தை வாசிக்கிற போது, ஆமென், என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து, நல்ல கேளுங்க, மனுஷகுமாரனும், அதாவது குமாரனும்
என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து மனுஷகுமாரனும் தம்முடைய மகிமையோடும்
தம்முடைய மகிமை, அப்ப குமாரனுக்கு ஒரு மகிமை இருக்கிறது, அந்த மகிமையோடும், நல்ல கேளுங்க, பிதா அவருடைய மகிமையோடும்
பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும்
பரிசுத்த ஆவி இல்ல, பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும். இப்ப 3 மகிமையில யார் வர்றா?
வரும்போது வெட்கப்படுவார்.
பிதா வர்றாரா, குமாரன் வர்றாரா, பரிசுத்த ஆவி வர்றாரான்னு கேட்டா இல்ல, சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியில் வருகிறார். யாராக வருகிறார்? அவர் மணவாளனாக வருகிறார். ஏன்னா 3 பேர் இருந்து ரெண்டு பேருக்கு பொண்டாட்டி இல்லாம ஒருத்தருக்கு மட்டும் பொண்டாட்டியா இருந்தா ரெண்டு பேரும் சண்டை போடுவானுங்க. அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மார்க்கத்தார் தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து வழுகி போகக்கூடாது என்பதற்காக 4 ஆண்கள் அவருடைய குடும்பத்தில் இருந்தால் ஒருவனுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். வைத்துக்கொண்டு சொத்து வெளியில் போகாமல் இருப்பதற்கு 4 பேரும் அந்த ஒருத்தியோடு கூட அட்ஜஸ்ட் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு இனம் இருக்கிறது, உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதுபோல பிதாவும் குமாரும் பரிசுத்தாவி செய்கிறார்கள் என்று நினைத்து நீ தேவனை கொச்சைப்படுத்தி விடாதே. இல்லவே இல்லை. 3 நபர் இருந்தால் பிதாவுக்கு மனைவி யார், பரிசுத்தாவிக்கு மனைவி யார்? அறிகிற அறிவு ரொம்ப வித்தியாசமானது. நம்மை ஏமாற்றுகிறோம், வேதத்தை ஏமாற்றுகிறோம், தேவனை ஏமாற்ற பார்க்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். அப்ப உன்னோடு கூட இருக்க நீ விரும்புகிற அவர் யார்? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அதனாலதான் சொல்றார், ஒருவன் என்னோடு கூட இருந்தால் நான் அவனோடு கூட இருப்பேன். அவர்தான் மணவாளனாக வரப்போகிறார். நீ மணவாட்டியாக யாருக்கு மணவாட்டியாக போகிறாய்? பிதாவுக்கா, குமாரனுக்கா, பரிசுத்தாவிக்கா? Praise yeshua. ஒருவேளை நீ சிந்திக்கலாம், நான் குமாரனுக்கு மணவாட்டி ஆக போகிறேன் என்று சொல்லி. அப்படியானால் அண்டசராசரங்களை சிருஷ்டித்த தேவன் உன்னை சும்மா விட்டு விடுவாரா? இல்லது பரிசுத்த ஆவியானவர் உன்னை விட்டு விடுவாரா? மூன்று கடவுள், மூன்று கடவுளுக்கு 2 பேருக்கு துரோகம் செய்துவிட்டு நீ ஒருவருக்கு மட்டும் மனைவியானால் உன்னுடைய கதி என்ன? என் கேள்விக்கு தயவு செய்து வேதத்திலிருந்து பதில் சொல்லுங்கள். ஆமென். இரண்டாவதாக சொல்லுகிறார், 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 13வது அதிகாரம் 11வது வசனத்தில் நாம் கடந்து வருகிற போது,
கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையுள்ளவங்களாயிருங்கள், சமாதானமாயிருங்கள்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார்.
ஆமென், ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. சும்மா உன் கூட இருக்க மாட்டார். அவர் சில கண்டிஷனை சொல்றார். ஏங்க, நம்ம நல்ல ஒருத்தனை நண்பனா வச்சிருக்கிறோம், அவன் நம்ம கூட இருக்கணும்னாலே அவன் கண்டிஷன் போடுவான். மக்களே, நம்ம இப்படி இருந்தா நல்லா இருப்போம், இல்லையா நமக்கு தேவையில்லைப்பா இந்த மாதிரி ஃப்ரெண்டு, ஒதுக்கிடுவான். ஒன்றும் இல்லை, குடிக்கிறவன் கூட சேர்ந்தா என் கூட குடிக்க வரியா, இல்லாம ஓனர் நாங்கள் வச்சிருந்து என்ன பிரயோஜனம், வா என் கூட வா சேர்ந்து குடிப்போம், அப்பதான் ஃப்ரெண்ட்ஷிப் நிற்கும். இல்லை குடிக்காதவங்க கூட போனா, எப்பா உனக்கு எனக்கு ஒத்து வராது, நீ குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கிற, நான் குடிக்க மாட்டேன், உனக்கு எனக்கு ஒத்து வராது, சொல்றாங்களா இல்லையா? இதைத்தான் எம்பெருமான் சொல்றார், சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்க வேண்டுமானால் உன்னுடைய குணாதிசயம் எப்படி இருக்க வேண்டும் சொல்லும் போது சொல்றாரு, சந்தோஷமாயிருங்கள், எப்படி? சந்தோஷமா இரு, துக்கமுகத்தோட இருக்காத. நற்சீர் பொருந்து, ஆறுதல் அட, ஏக சிந்தையாயிரு, சமாதானமாயிரு, அப்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த அஞ்சு காரியம் இருக்கா நம்மகிட்ட? Praise yeshua. இல்லையே. ஏக சிந்தையே இல்ல, சமாதானம் இல்ல, நற்சீர் பொருந்த மாட்டேங்கிறோம். சண்டை போடுறதுக்கு முன்னாடியே அவன் மூஞ்சியை இந்த பக்கம் திருப்புறோம், நம்ம மூஞ்சியை அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆமென். எப்படி இந்த காரியங்கள் நம்மிடத்தில் இருந்தால் மட்டும்தான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இல்ல இருக்க மாட்டார். நீ ஒருவேளை நினைக்கலாம் அவர் என் கூட தானே இருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்ப. சீக்கிரம் போயிருவார். வருவார், உன்னை செம்மைப்படுத்த வருவார், உன்னை அவர் வழியில் மாற்ற வருவார். நீ அவர் வழியில் மாறவில்லை என்று சொன்னால் உன்னை விட்டு அவர் கடந்து போவார். அல்லேலூயா.